அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் நாணுத் துறவு உரைத்தல் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஓராவது குறள். காமம் உழன்று வருந்தினார்க்கு ஏமம் மடல் அல்லது இல்லை வழி. காதலின் அன்பை பெறாமல் காமத்தால் வருந்துகிறவனுக்கு மடல் ஊர்வது இல்லாமல் வேறு துணை இல்லை. ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி இரண்டாவது குறள். நோனா உடம்பும் உயிரும் மடல் ஏறும் நாணினை நீங்கி நிறுத்து. துன்பத்தை பொறுக்க முடியாத என் உடம்பும் உயிரும் நாணத்தை விலக்கிவிட்டு மடலேற துணிகின்றன. நாணோடு நல் ஆண்மை பண்டு உடை ஏன் என்று உடையேன் காமுற்றார் ஏறும் மடல். எனக்கு நாணமும் ஆண்மையும் முன்பு இருந்தன. இப்போது காதலியை பிரிந்து வருந்துவதால் காமம் மிகுந்தவர் ஏறக்கூடிய மடலை பெற்றிருக்கிறேனே. காம கடுபுடல் உய்க்குமே நாணோடு நல்ல ஆண்மை ஏறும் புனை. நாணத்தோடு கூடிய நல்ல ஆண்மை எனும் தெப்பத்தை காமமாகிய பெருவெள்ளம் அடித்து கொண்டு போய்விட்டது. தொடலை குறிந்தொடி தந்தால் மடலொடு மாலை உழக்கும் துயர். மடல் ஊர்தல் யாமத்தும் உள்ளுவேன் மன்ற படல் ஒல்லா பேதைக்கு ஞான் கண். காதலியின் பிரிவினால் என் கண்கள் தூங்க மறுக்கின்றன. நடு இரவிலும் மடல் ஊர்வதை பற்றியே நினைக்கின்றன. கடல் அன்ன காமம் உழந்தும் மடல் ஏற பெண்ணின் பெருந்தக்கது இல். கடல் போன்ற நிறைய காமத்தால் துன்பப்படும் மடல் ஏறாமல் சகித்து கொண்டிருக்கும் பெண் பிறப்பை போல் பெருமையுடைய பிறப்பு இல்லை. நிறை அரியர் மண் அரியர் எண்ணாது காமம் மறை இறந்து மன்று படும். இவர் மனதை கட்டுப்படுத்த முடியாதவர், இவர் இரக்கத்துக்கு உரியவர் என்று எண்ணாமல் காமம் இப்படி எல்லாருக்கும் தெரியும்படி வெளிப்பட்டு விடுகின்றது.